ஏய் கம்மு வாயை முடிக்க காசு மாட்டலாம் சொல்லாத. எங்கள் அப்பத்தாவை நான் மண்டையை கழுவி அது கொஞ்சம் காது கேட்காது, நைஸாக பேசிக்கிட்டு இந்த ஊட்டை எப்படியே எழுதி வாங்கிடுறேன். அப்பத்தா
வீடு எப்படி இருக்கு?
ஏதோ நல்லா இருக்கு அப்பத்தா. நான் இடிஞ்சு போன மாதிரியே நீ இடிஞ்சு போன மாதிரி வீடு இடிஞ்சு போய் கிடக்குது.
ஆ ஆ
அதால் தான் நான் என்ன சொல்கிறேன்னா அப்பத்தா, கொஞ்சம் கடை ஓட வாங்கி கொஞ்சம் காசு வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி, நல்லபடியாக வீட்டை கட்டி இருங்க.
அந்த வீட்டை நானே சரி பண்ணுறேன். சரி பண்ணி அந்த வீட்டில் இருந்துக்கிறேன். கொஞ்சம் அப்படி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தொழில் பண்ணலான்னு இருக்கிற அந்த பக்கம். எனக்கு அந்த பக்கம் போதலை. ஐயோ என் அப்பத்தானா அப்பத்தா தான் நீ நல்லா இருக்கு.
நல்ல காசை மட்டும் கொடுங்களேன்.
என்னடி அப்பத்தா வீடு தந்திருக்கிற, இதை வச்சு தானே வீட்டை சரி பண்ணும்.
வீடு தந்திருக்கேன்ல. அப்படியா?
இதையும் கேட்டுக்கிட்டா நான் எப்படி வீட்டை சரி பண்ண முடியும்?
ஆ, அது யாரும் கொடுக்குறா அண்ணா?
பாதி காசு வேணுமா?
ஆ ஆ ஆ ஆ
ஏன் அப்பத்தா புல்லு காசு கூட நீயே வச்சுக்க, எதையும் கொண்டு போகிறதில்ல. இருக்க வரைக்கும் நம்ம அந்த மயனிட்டு, ஏன்னா அடுத்த மாதம் மழை காலமா நான் கொட்டா வாங்கி போட்டேன்னா சரியாக போய் நான் ஒரு ஓரமாக படுத்துக்குவேன்.
அப்படியா?
ஆ நீ வர ஊருக்கு போகிறேன் ஊருக்கு போகிறேன்ற.
ஆ சரி.
ஆ புரியுதா?
ஆ ஆ பாதி வாங்கிட்டோம்.
சரி. பாரின் சரக்கா? ஓ இதெல்லாம் குடிப்பியா நீ?
ம்.
ஏண்டி ஏண்டி அப்பத்தா என் தாத்தா கூட தான் குடிச்ச, அப்புறம் என் தாத்தா போன பிறகுமே குடிக்கிற?
ஆ
ஆ ஓ என் அப்பத்தா பாத்தியாடியே, எங்கள் அப்பத்தா 5 பெக்கு இடத்துல அப்படியே அலர்ட்டாக உட்காந்துருப்பா.
குடிக்கணும்ல, போகும் வரைக்கும் குடிக்கணும்.
அந்த மாதிரி அப்பத்தா, புரியுதா? இல்லைன்னா இந்த வயசு வரைக்கும் வாழ முடியுமா?
ம்
ம் நீ தான் எங்கள் அப்பக்காரனே ஊடு மேஞ்ச குத்தன்னா.
தேவையில்லாம பேசக்கூடாது, நான் சும்மா இருக்கேன்.
ம் வேறு சும்மா இருக்கலாம். சரி அப்பத்தா உட்காந்துரு, நான் உனக்கு பாரின் சரக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து தரேன், ஓகேவா?
ஆ போய்
நான் போயிட்டு வரேன். ஏ வாடி. காலகாலத்தில் பக்கு பக்கம் இந்த குச்சிலாம் இது இது எடுத்து போடு. வீட்டை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணால் தான் நம்ம இது இது இருக்க முடியுமே. தேவையில்லாத இது பண்ணிருக்காத, புரியுதா? எல்லாம் எடுத்து அதில் போடு. தேவையில்லாத வேலை பண்ணிருக்காத. அந்த மட்டெல்லாம் அங்கே பாரு, மரம்லாம் வேறு இப்படி தொங்கி கிடக்குது. இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது ஒன்றும் தெரியல. என்ன பண்ணி என்ன தொலைக்கிறதுன்னு தெரியல.
எவ்வளவுங்க செலவாச்சு?
செலவு அடி சொல்றேன், அப்புறம் கணக்கு பாப்படியே. சீக்கிரம் பொறுக்கடியே, நானே எப்படி தூக்கி போகிறது இந்த மரத்தெல்லாம் கை வலிக்கல. சீக்கிரம் பொறுக்கடியே. ஐயோ அப்பா,
என்னென்ன வாங்குன அதை சொல்லுங்க.
மட்டை தட்டி கயிறு எல்லாம் தாண்டி வாங்கியிருக்கேன் ஆல்ரெடி. எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். கீழே கிடக்கிற அந்த இதை சின்ன சின்ன குச்சிலாம் பொறுக்கடி, அதெல்லாம் எடுத்து போய் ஏறியா அதியா. நான் இந்த இதெல்லாம் ஓலெல்லாம் இப்படி இருக்கு பாத்துறேன், லைன்லாம் போதானே.
எங்க சிமெண்ட் வாங்கி பூசிடுவோமா?
சிமெண்ட்லாம் வாங்குறது இல்லையே, மேலே இந்த இதுதான் போட்டு தட்டா மாதிரி போட்டு விட்டு தான் இது பண்ணணும். இந்த மாதிரி தான் போனாலாம் எடுத்து போடு. இந்த லைனு தான் மரம் தான் கொஞ்சம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. என்ன பண்ண தெரியல. அவன் வர ரேட்டு அதிகமாக சொல்லிட்டு இருக்கிறான். மரம் ரேட்டு வர ரொம்ப ரேட்டு அதிகமாக போகுது.
என் பேரை சொல்ல முடியாது.
ஆமாம், உன் பேரை சொல்கிறதா கழுவி கழுவி ஊத்துறானுவே. அவனா நீ ஊர் பூரா கடை வாங்கில தின்னு வச்சிருக்கீங்க உன் குடும்பம் எல்லாத்தையும். கடைசியில் கொண்டா என்னை இப்படி கூட நிப்பாட்டிட்டீங்க.
காசை நான் தானே கொடுத்தேன், ரொம்ப இந்த
இன்னும் காசு உழைச்சி உழைச்சி சம்பாதிச்ச மாதிரி தானே பேசிட்டு இருக்கிற. காசு கொடுத்த இதை கொடுத்துட்டு இருக்கிற எல்லாம் களவாணி மாவை, திருட்டு களவாணி மாவை தானே நீ. ஏய் வாடி இங்க வந்து பெரிய ஒரு கையை லைட்டா.
என்னங்க மேலே பிடிச்சி விட்ட வாரேன்.
ஏய் இங்கே வாடியே, இங்கே வா. எப்படி ஒரு மேலே மேலே படி. ஏய் இதை புடி, அதை கட்டிக்கிற ஒரு கட்டு அப்படி பிடி பிடி.
இதை பிடிச்சி விட்டு வேற கட்டி இருக்காது.
எங்க அப்புறம் கட்டிக்கிறதா அப்புறம் கட்டி அவுத்தா இது பண்ண முடியும்.
அந்த சரி.
ஆ அவுக்கு இருந்தா இதை அவுக்கு தர்றேன்.
அவுக்கணுமே. அவுத்து தான் வெட்டணும்.
சரி, நீ அந்த தட்டியெல்லாம் எடுத்து போடு, நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் பொறுக்கி போடு, பொறி கீழே போடு.
இந்தா.
ஏன் தான் போட்டு உயிரை வாங்குறதே தெரியல. என்னத்த வீடு கட்டி, என்ன வீடு வாசலை கட்டி நம்ம என்னத்தை வாழ்ந்து என்னத்த பண்ண தெரியல. இதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. அங்கே அவன் புது வீட்டில் கோலாகலமாக இருக்கிறான், நான் இங்கே வந்து கஷ்டப்படுறேன் இந்த வீட்டில்.
பேசுற விட்டு வேலையை பாருங்க.
ஏய், வேலையை தாண்டி பார்த்துட்டு இருக்கேன், வேற எதையும் பார்க்க முடியாது. எடுத்து போறியே. நான் தான் அந்த மரத்தெல்லாம் பிடிச்சி ஏற்றி வச்சிடல, அப்புறம் நான் சும்மா வேலையை பார்க்காத பேசிக்கிறேன். வெயில் அடிக்குது, அப்பா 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 அப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்குது சாமி. சரி, இந்த சட்டை தூக்கடி வாடி, புடி தூக்கி போற வெளியே.
இந்த சட்டமா நீங்க ஒத்த கையில தூக்குங்க, தூக்கி அங்கிட்டு போட்டுடலாம்.
எது வாய் பேசுறல நீட்டு நல்லா வாய் மயில் மட்டும் பேசுறல, தூக்க முடியல சொல்ற.
ம் சரி. ஆ எங்க நீங்க ஆம்பளை பொம்பளை தூக்க சொல்ற?
எங்கடி ஆம்பளை மாதிரி நடந்து கொடுக்குற? நான் பொம்பளை மாதிரியே இல்லை வேலை வாங்குறது, ஆம்பளை மாதிரியே நடந்துக்கிற எல்லாத்தையும்.
சரி வாங்க, ஒரு கை பாருங்க.
நவரி தூக்கடி,
ம்
நவரி நவரி நவரி. இல்லடி, இது இப்படியே இருக்கட்டி முடியல. இந்த சட்டை வேணும், இங்கே தான் போட்டு வச்சேன். இது கட்டுறதுக்கு யூஸ் ஆகும், புரியுதா?
சரி, அப்படி ஓரத்தில் போடு.
ஆ வாடி வாடி, ஜாமான் வந்துருச்சு, வாடி போவோம்.
சரி வாங்க, இந்த இருக்கு, வாங்க போயிடுவோம்.
ஆனால் வேற வந்துட்டேன். ஏ சீக்கிரம் வாடி, சீக்கிரம் வாடி, சீக்கிரம். ஆனால் அப்படி நிப்பாட்டின வண்டியை.
இப்போ ஒரு ஓரத்தில்.
ஆ நிப்பாட்டு.